SIR என்கிற தீவிர வாக்காளர் சரிபார்ப்பு மிகப்பெரிய கொலை பாதகத்தை இந்தியாவெங்கும் செய்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே 20க்கும் மேற்பட்ட பிஎல்ஓக்கள் தங்களுடைய உயிரை மாய்த்து கொண்டிருக்கிறார்கள். சிலர் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இருவர் இப்போது அந்த பட்டியலில் இணைந்திருக்கிறார். ஒருவர் உத்தரப்பிரதேசத்தை சார்ந்தவர், அவர் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். தற்கொலை செய்வதற்கு முன்னால அவர் ஒரு வீடியோ ஆதாரத்தை வெளியிட்டிருக்கிறார். அது மிகப்பெரிய அதிர்ச்சியை உருவாக்கி இருக்கிறது. இன்னொருவர் ராஜஸ்தானை சார்ந்தவர், மாரடைப்பு மூலமாக நெருக்கடி தாங்காமல் இறந்திருக்கிறார். இப்படிப்பட்ட இந்த சிக்கல்கள் நீடித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையிலையும் இதை கண்டும் காணாமல் தேர்தல் கமிஷன் கடந்து போய் கொண்டிருக்கிறது. இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்றமோ நீதிமன்றங்களோ இதை பற்றி எந்த கேள்வியும் கேட்பார்மற்று இதை கடந்து போய் கொண்டிருக்கின்றன என்கிற அதிர்ச்சி மிகப்பெரிய வேதனை அளிக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த SIR பொறுத்தவரையில் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த SIR என்கிறது ஒரு கொள்ளையடிப்பு. பாஜக அரசாங்கம் திட்டமிட்டு ஒரு ஓட்டு கொள்ளையை நிகழ்த்துவதற்காக இந்தியாவெங்கும் முடுக்கி விட்டிருக்கக்கூடிய ஒரு வேலைதான் SIR. அதற்கு வாலாட்டி நாயாக இருந்து அந்த வேலையை இந்திய தேர்தல் ஆணையம் செய்து கொண்டிருக்கிறது. அதற்கு சுக்கான் பிடிக்கக்கூடிய வேலையை ஞானேஷ்குமார் பண்ணிட்டு இருக்கிறார் தொடர்ந்து. இப்போ நாடெங்கிலும் இதற்கு எதிராக மிகப்பெரிய அதிர்வலைகளும் அதிர்ச்சியும் எதிர்ப்புகளும் உருவாகி இருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் அதை பற்றி எந்த கவலையும் கொள்ளாமல் அவர்களுடைய திட்டத்தை நிறைவேற்றுவதில் மிக சாதுரியமாக தந்திரமாக வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனா இதை எதிர்த்து நம்ம தொடரக்கூடிய வழக்குகள் எல்லாம் நிலுவையில் இருந்து கொண்டிருக்கிறது. இதை ரொம்ப அவசரமான ஒரு விஷயமாக எடுத்து இதை பரிசோதிக்கக்கூடிய, இல்லைன்னா இந்த வழக்குகளை பார்த்து என்ன சிக்கல் போய்கொண்டிருக்கிறது நாட்டில் அப்படின்னு சொல்லி பார்க்கக்கூடிய வேலையை இங்கே இருக்கக்கூடிய நீதிமன்றங்கள் செய்யவில்லை. இப்போ ஏற்கனவே இந்த 20க்கும் மேற்பட்ட நபர்கள் இறந்திருக்கிறாங்க இல்லையா? இதுல சிலர் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது உத்தரப்பிரதேசத்தை சார்ந்த ஒரு நபர் வந்து தற்கொலை பண்ணியிருக்கிறாரு. அவர் சாதாரண நபர்ல, ஒரு அரசு பள்ளியினுடைய தலைமை ஆசிரியராக இருக்கக்கூடியவர். இப்போ ஏற்கனவே இதுல ஏகப்பட்ட நடைமுறை சிக்கல்கள் இருக்கு அப்படிங்கிறத மறுபடியும் மறுபடியும் இங்கே இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளும் அரசியல்வாதிகளும் சமூக ஆர்வலர்களும் தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கிறாங்க. இப்போ ஆசிரியர்களாக இருக்கக்கூடியவர்கள், அங்கன்வாடி பணியாளர்களாக இருக்கக்கூடியவங்க இந்த வேலையை ஒரு எக்ஸ்ட்ரா வேலையாகத்தான் எடுத்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ அதற்கிடையில அவர்கள் ஒரு 1000, 1200, 800 இப்படிப்பட்ட நபர்களை சந்திச்சு இந்த ஃபார்ம்களை எல்லாம் நிரப்பி கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்திற்குள்ளால, அதுவும் ஒரு மாதத்திற்குள்ளாக இவர்கள் அது நிரப்பி கொடுக்கக்கூடிய வேலையை செய்யணும். இதற்கு முன்னால இந்த கம்ப்யூட்டர் இதெல்லாம் வாரதுக்கு முன்னால இவர்கள் நிரப்பி கொடுத்துருவாங்க. அந்த வேலை தான் இவர்களுடைய வேலையாக இருந்தது. இப்போ அப்படி இல்லை, நிரப்பி இவர்களை பதிவேற்றம் செய்யணும்.
இப்போ பள்ளி ஆசிரியராக இருக்கக்கூடியவர் காலையிலேருந்து மாலை வரைக்கும் பள்ளியில் இருப்பார். அது போக இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த ஃபார்ம்களை எடுத்துட்டு வீடு வீடாக போய் வாக்காளர்களை சந்தித்து இந்த விஷயங்களை பேசி ஃபார்ம்களை நிரப்பி இது பண்ணணும். ஃபார்ம்களை நிரப்புனா உடனடியாக வராது, அந்த ஆதாரங்களை எடுக்கிறதுக்கு காலதாமதமாகும். இன்னொரு சிக்கல் என்னன்னு சொன்னால், இந்த பிஎல்ஓக்களாக வேலை பார்க்கக்கூடிய இந்த நபர்களுக்கே பல்வேறு விஷயங்கள் இதில் தெரியல. அப்படிப்பட்ட மிகப்பெரிய சிக்கல் வந்து இதில் இருக்கு. ஏன்னா எங்களுக்கே தெளிவில்லை அப்படிங்கிறத வெளிப்படையாகவே அவர்கள் பேசுறாங்க. எங்களுக்கு சரியான பயிற்சி இதில் தரல, சரியான பயிற்சி, தெளிவான பயிற்சி தந்து இந்த வேலையை முன்னேற்பாடோட செய்திருந்தால் இவ்வளோ பெரிய சிக்கல்கள் உருவாகி இருக்காது, பிரச்சனைகள் உருவாகி இருக்காது அப்படிங்கிறது தான் பலரும் களத்திலிருந்து பேசக்கூடிய வேலையாக இருக்கு, விஷயமாக இருக்கு. அப்போ இந்த நபர்கள் ராத்திரி முழுவதும் அலைஞ்சு எவ்வளோ நேரம் முடியுமோ அவ்வளோ நேரமும் வாக்காளர்களை சந்திச்சு இந்த பட்டியலை வந்து நிரப்பி கொண்டு வந்து ராத்திரி முழுக்க இருந்து இதை வந்து கம்ப்யூட்டர்ல ஏற்றணும். எல்லாருக்கும் கம்ப்யூட்டர்ல ஏற்றக்கூடிய அந்த தொழில்நுட்பம் தெரியாது. அதுல மிகப்பெரிய சிக்கல்கள் இருக்கு. அதற்கு உதவி செய்யறதுக்கு நபர்கள் வேணும். இப்போ உயிரை மாய்த்து கொள்ளக்கூடியவர்கள் வந்து தங்களுடைய வேலையை முழுமையாக செய்ய முடியல, ஒரு ப்ரெஷர் இருக்கு, அதனால என்னால் செய்ய முடியல, அதனால என்னுடைய உயிரை மாய்த்து கொள்ளுதேன் அப்படின்னு சொல்லி தான் கடிதம் எழுதி வச்சுட்டு சாகுறாங்க. இப்போ இந்த உத்தரப்பிரதேசத்தை சார்ந்த இந்த நபர் ஒரு வீடியோ காணொலி வெளியிட்டிருக்கிறார் அழுதபடி. 4 பெண் பிள்ளைகள், என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு வேற வழி இல்லை, ப்ரெஷர் என்னால் தாங்க முடியல, என்னுடைய வேலைகளை சரியாக என்னால் செய்ய முடியல அப்படிங்கிறத அவர் சொல்லிட்டு யாருக்கும் தெரியாமல் வீட்டில் வந்து தூக்கு மாட்டி இறந்து போகிறார். ராஜஸ்தானை சார்ந்த அந்த நபர் 1 மணி வரைக்கும் அவர் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கிறதாக வீட்டில் இருக்கிறவங்க சொல்றாங்க. தூக்கம் கிடைக்கிறதே 2 மணி நேரம் தான். அதுலேயும் அவர்கள் பதட்டத்தோட இருக்கிறாங்க. தூங்கும் போது கூட பதட்டத்தோட தூங்குறாங்க அப்படிங்கிறத வந்து அந்த வீட்டில் இருக்கிறவங்க சொல்றாங்க. அவர் வந்து மாரடைப்பால் இறந்து போகிறார். 40 வயதே ஆனால் அந்த பிஎல்ஓ ப்ரெஷர் தாங்காம இறந்து போறார் மாரடைப்பின் மூலமாக. அவர் ஏற்கனவே தன்னுடைய நண்பர்கள்ட்ட வந்து பேசிட்டு இருக்கிறாரு, ப்ரெஷர் தாங்க முடியல, வேலை நெருக்கடி, பலரையும் வேலையிலேருந்து வந்து தூக்குறாங்க, சரியாக வேலை செய்ய முடியாத ஆட்களை, இந்த பிஎல்ஓக்களை, இந்த SIR பணியை திருப்திகரமாக செய்யலைன்னா அவர்களை வந்து பணியிலேருந்து நீக்கக்கூடிய வேலையை வந்து எலெக்ஷன் கமிஷன் பண்ணுது. அப்போ இருக்கக்கூடிய வேலையும் பறிபோகும் அப்படிங்கிற ஒரு நெருக்கடிக்குள்ளால இவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறாங்க. நீ வந்து பயிற்சியும் கொடுக்க மாட்ட, போதுமான கால அவகாசமும் கொடுக்க மாட்ட, கொடுக்காம ஒரு மாதத்துக்குள்ளால இதை செய்து முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்தை உருவாக்கக்கூடிய வேலையை மட்டும் எலெக்ஷன் கமிஷன் பண்ணுது.
அப்போ இது வந்து மிகப்பெரிய சர்வாதிகாரம், மிகப்பெரிய சிக்கல். இது நாடெங்கிலும் மிகப்பெரிய அதிர்ச்சியை வந்து உருவாக்கியிருக்கு. ஏற்கனவே வந்து இந்த வாக்காளர் பட்டியலிருந்து நம்முடைய பெயர் நீக்கப்பட்டா இந்த குடியுரிமை பட்டியலிருந்து நம்முடைய பெயர்கள் வந்து பறிக்கப்படும் அப்படிங்கிறதுக்காக மேற்கு வங்கத்தில் பலரும் தற்கொலை செய்து கொண்டார்கள். அதிர்ச்சி காரணமாக உயிரை மாய்த்து கொண்டார்கள். அப்போ இந்த SIR மூலமாக நாட்டில் தங்களுடைய உயிரை மாய்த்து கொள்ளக்கூடிய வேலை தான் நடக்குது. இது ஒரு சவக்குழி போல மக்களை கொல்றதுக்கு உருவாக்கப்பட்ட ஒரு திட்டம் போலவே இது நமக்கு வந்து தெரியுது. அசாம் மாநிலத்தில் நம்ம சொல்ல வேண்டாம். அசாம் மாநிலத்தில் வந்து ஒரு பக்கம் இந்த குடியுரிமையை பரிசோதிக்கக்கூடிய வேலை வந்து தீவிரமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. லட்சக்கணக்கான மக்களை, அதுவும் இஸ்லாமியர்களை அந்த குடியுரிமையிலேருந்து நீக்குறாங்க. நீக்கிட்டு அவர்களை வந்து அங்கே இருக்கக்கூடிய முகாம்களில் அடைக்கிறதுக்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கு. ஏற்கனவே முகாம்கள் கட்டப்பட்டு தயாராக இருக்கிறது. இன்னும் பல முகாம்கள் அசாமில் வந்து கட்டிட்டு இருக்கிறாங்க. தன்னுடைய பெயர் குடியுரிமை பட்டியலில் இல்லையே அப்படின்னு நினைச்ச மாத்திரத்தில் இறந்து போகக்கூடிய நபர்கள் நிறைய இருக்கிறாங்க. 60 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்மணி தன்னுடைய பெயர் பட்டியலில் இல்லைங்கிறதுக்காக கிணற்றுல விழுந்து தற்கொலை செய்து கொள்றாங்க. அங்க இருக்கக்கூடிய நீதி வழங்கக்கூடிய நீதிமன்றங்களும் இவர்களுக்கு நியாயம் வழங்கலை. அங்க ஒரு 2 வீட்டுக்கு பிரச்சனை வந்தாச்சுன்னு சொன்னா அதை பயன்படுத்தி குடியுரிமை பட்டியலிருந்து நிற்கிறாங்க. ஒரு இந்து நபர் இஸ்லாமியனை பார்த்து இவன் வந்து பங்களாதேஷ்ல இருந்து வந்து சேர்ந்தவன் அப்படின்னு சொன்னா குடியுரிமை பட்டியலில் இருந்து நீக்கிறாங்க. எழுத்து பிழைகளுக்காக குடியுரிமை பட்டியலிருந்து நீக்கப்படுகிறார்கள். இப்படி மிகப்பெரிய சிக்கல்கள் வந்து உருவாகி இருக்கு நாடு முழுவதும். கிட்டத்தட்ட 50,000க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்களுடைய குடியிருப்புகளை புல்டோசர் கொண்டு வந்து இடிச்சு நொறுக்கக்கூடிய வேலையை வந்து அங்கே இருக்கக்கூடிய ஹிமாந்த் பிஸ்வாசனுடைய அரசு வந்து பண்ணிட்டு இருக்கு. இன்னும் இஸ்லாமியர்களுக்கு எதிரான மிகப்பெரிய சட்டங்களை வந்து கொண்டு வர்றாங்க. பீஃப் உண்ண தடை, விழாக்களில் வந்து பீஃப் பயன்படுத்தக்கூடாது, ஹோட்டல்களில் பீஃப் உணவாக பயன்படுத்தக்கூடாது. ஆனால் ஏற்றுமதி மட்டும் நாங்கள் பண்ணுவோம். ஏற்றுமதியில் உலக அளவில் 3வது இடத்துல இந்தியா இருக்கு பீஃப் ஏற்றுமதியில். அப்படி வெளியில ஒரு முகம், உள்ளால் அவர்களுக்கு இன்னொரு முகம். அப்போ இந்த SIR மூலமாக எந்த அளவுக்கு இவர்கள் வந்து இந்த வாக்காளர் பட்டியலிருந்து பாஜகவுக்கு வாக்களிக்காத நபர்களை, பிற்படுத்தப்பட்டவர்களை, பட்டியலின மக்களை, சிறுபான்மையினரை நீக்க முடியுமோ அந்த வேலையை தான் வந்து இவர்கள் வந்து செய்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ நம்ம எல்லாம் நினச்சிட்டு இருக்கோம், நம்ம எழுதி கொடுத்துட்டோம் அதனால நம்முடைய பெயர் வந்து பட்டியலில் வந்துடும் அப்படின்னு சொல்லி. அப்படி எல்லாம் பட்டியலில் வராது. அவர்கள் ஒரு திட்டம் வச்சுருப்பாங்க, அதன் மூலமாக உங்களுடைய பேர் வந்து இஸ்லாமிய பேராக இருந்தால் உங்களுடைய பட்டியலில் வந்து அந்த பேர் வந்து வராது. அதற்கு பிறகு போராடி எடுத்து நீங்கள் அந்த வாக்காளர் பட்டியலில் சேர்ந்தா உண்டு, இல்லைன்னா அந்த பட்டியலிருந்து நம்மளுடைய பேரெல்லாம் நீக்கப்படும். அப்படிதான் அவர்கள் திட்டம் வகுத்திருக்கிறாங்க. இல்லைன்னா ஒரு மாதத்துக்குள்ளால இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியை கொடுத்து இந்த SIR நடைமுறையை செய்ய வேண்டிய தேவை என்ன இருக்கிறது? இதற்கு முன்னால இந்தியாவில் இந்த SIR மூலமாகவோ இல்லைன்னா இந்த வாக்காளர் பட்டியல்லையோ சேர்க்கக்கூடிய வேலை, ஒரு குடிமகனை வாக்காளர் பட்டியலில் சேர்க்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் இந்திய அரசாங்கத்துக்குரியது. இந்திய அரசாங்கம் வைத்திருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்தினுடையது. அவங்க தான் பார்த்து பார்த்து 18 வயசு ஆயிருந்தா அதனுடைய ஆதாரங்களை எல்லாம் வாங்கி வாக்காளர் பட்டியலில் சேர்ப்பாங்க. ஆனால் இன்னைக்கு வாக்காளர் பட்டியலில் சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே SIR மூலமாக இவர்கள் பல தந்திர வேலைகளை வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. நான் ஏற்கனவே அசாம் மாநில விஷயம் சொன்னேன்ல, அசாம் மாநிலத்தில் 18 வயது முடிந்த நபர்களை, நிறைவடைந்த நபர்களை வந்து இந்த வாக்காளர் பட்டியலில் சேர்க்கல. ஏன்னா அவர்களுக்கும் குடியுரிமை பரிசோதனை நடக்கு. அவனை வந்து நீ வந்து பங்களாதேஷ்லேருந்து வந்தவன் அப்படிங்கிறதுக்காக அவன் இஸ்லாமியனாக இருக்கக்கூடிய பட்சத்தில் நிச்சயமாக அவனை வந்து இந்த பட்டியலில் வந்து அவர்கள் சேர்க்க மாட்டாங்க. இப்படி பல்வேறு தந்திரங்களோடையும் SIRங்கிற பேரில் தேர்தல் ஆணையம் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கு. நிச்சயமாக இது மிகப்பெரிய ஆபத்தானது, அச்சுறுத்தலானது. ஏற்கனவே மேற்கு வங்கம், தமிழ்நாடு, கேரளா இந்த மாதிரியான மாநிலங்களில் இருக்கக்கூடிய அரசுகளும் எதிர்க்கட்சிகளும் இதற்கு எதிராக வந்து வழக்கு தொடுத்திருக்காங்க, போராட்டங்களை நடத்தியிருக்கிறாங்க. இப்போ உத்தரப்பிரதேச மாநிலத்திலேயே இதற்கு எதிராக வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. பாரதிய கிசான் யூனியன் ஆசாத் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து இதற்கு எதிராக வந்து வழக்கு தொடுத்திருக்கு. ஆனால் இதை பற்றி எந்தவித விஷயத்தையும் நாடு முழுவதும் இப்படிப்பட்ட ஒரு கொந்தளிப்பு இருக்க, மக்கள் செத்துட்டு இருக்காங்களே அப்படிங்கிறத பற்றி எந்தவித கவலையும் இல்லாமல் உச்சநீதிமன்றம் வழக்கமான அவர்களுடைய நடைமுறைகளை வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. தேர்தல் ஆணையம் தொடர்ந்து அவர்கள் என்ன செய்யணுமோ என்ன நினைக்கணுமோ அதை வந்து பண்ணிட்டே இருக்கிறாங்க. இப்போ ஒரு வார காலம் கூட இதற்கு ஒரு நீட்டிப்பை வந்து தந்திருக்கிறாங்க. இந்த ஒரு வார காலத்துக்குள்ளால இந்த வேலைகள்லாம் நடைபெற்று தீருமா அப்படின்னா தீராது நிச்சயமாக. என்னன்னா தமிழகத்திலேயே 10 லட்சம் வாக்காளர்களுக்கு இன்னும் அந்த எனுமரேஷன் ஃபார்மே வந்து கொடுத்து முடியலை அப்படிங்கிற கணக்குகள் வெளியாகி இருக்கு. இன்னுமே 1,20,00,000க்கும் மேற்பட்ட அந்த வாக்காளர்களுடைய அந்த எனுமரேஷன் ஃபார்மை வந்து பதிவேற்றம் செய்யலை. இன்னும் ஒரு வார காலமே இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் இதை பதிவேற்றம் செய்யணும். 10 லட்சம் வாக்காளர்களுக்கு இந்த ஃபார்ம்களை கொடுத்து இன்னும் அதை ஃபில் பண்ணி வாங்கி தொடர்ந்து வேலைகளை வந்து பண்ணணும். இதெல்லாம் நடக்குமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களில் வந்து 15 கோடி வாக்காளர்கள் இருக்கிறாங்க. இந்த 15 கோடி வாக்காளர்களையும் அவர்கள் வந்து இந்த கால அவகாசத்துக்குள்ளால சேர்ப்பாங்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. கேரளத்தை பொறுத்த மட்டும் அங்கே வந்து உள்ளாட்சி தேர்தல் இந்த வாரம் நடைபெற இருக்கிறது. இந்த உள்ளாட்சி தேர்தல் நெருக்கடிகளில் 2 வேலைகளை செய்யக்கூடிய நெருக்கடியில் அங்கே இருக்கக்கூடிய பிஎல்ஓக்கள் இருக்கிறாங்க, அரசியல் கட்சியினர் இருக்கிறாங்க. இந்த நெருக்கடியெல்லாம் தாண்டி இந்த SIR வந்து பட்டியலை வந்து திருத்தி சரி பண்ணி கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அப்போது மிக தெளிவு, இவர்கள் யார் செத்தாலும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற கணக்கோட தான் இந்த வேலைகளை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் ஒரு சாவு படுகுழியை தோண்டக்கூடிய வேலையை இங்கே எலெக்ஷன் கமிஷன் தொடர்ந்து பண்ணிட்டுருக்கு. இது மிகப்பெரிய அழிவுக்கான அறிகுறியாகவும் வேலையாகவும் இந்தியாவில் இருந்து கொண்டிருக்கிறது. இதற்கு எதிராக இந்தியாவில் இருக்கக்கூடிய ஜனநாயக அமைப்புகள் நிச்சயமாக திரண்டெழணும். இங்கே இருக்கக்கூடிய மக்கள் இதற்கு எதிராக உணர்வு பெறணும். இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் இதை பற்றி பேசணும். இதற்கு எதிரான போராட்டங்களை வந்து நடத்தணும். ஆனால் அப்படிப்பட்ட எந்த வேலைகளும் இங்கே நடக்கவில்லை அப்படிங்கிறது மிகவும் அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. மக்கள் சோம்பேறி அடைஞ்சிட்டாங்களா, இங்கே இருக்கக்கூடிய கட்சிகள் நமக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அந்த வகையில தான் இங்கே இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலைகளும் இருந்து கொண்டிருக்கிறது. இது மிகப்பெரிய கவலை அளிக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. ஆனாலும் இந்த SIRங்கிற விஷயத்தில் வரக்கூடிய நாட்களில் என்ன நடக்கு அப்படிங்கிறத நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்க வேண்டியது இருக்குது. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.